நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்து அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிங்க.
தன் ஆவியை அடக்காத மனுஷன் மது
தன் ஆவியை அடக்காத மனுஷன், தன் மனதை கட்டுப்படுத்தாத மனுஷன்.
மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான்.
அதாவது அந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டணத்தை சுற்றிலும் பெரிய மதில் கட்டிடுவாங்க. காரணம் என்னன்னா, திடீர்னு யுத்தம் வரும், திடீர்னு இந்த யுத்தத்துக்கு வந்துருவாங்க. அப்போ பாதுகாக்கிறதுக்கு முக்கியமாகவே அவங்க என்ன செய்வாங்க, பெரிய மதில பல வருஷங்களாக கஷ்டப்பட்டு கட்டுவாங்க. அதான் எரிகோ மதிலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் கட்டுனாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு, அதான் அவங்களுக்கு பாதுகாப்பு. இந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
தன் ஆவியை அடக்காத மனுஷன்
தன் மனதை கட்டுப்படுத்தாத மனுஷன், தன் சிந்தனையை கட்டுப்படுத்தாத மனுஷன், தன்னுடைய யோசனை ஒண்ணு வருது வேண்டாம் போ, அப்படி கட்டுப்படுத்தாத மனுஷன்
மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான்.
அவன் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டான். அவன் எப்பேற்பட்ட அனுபவம் உள்ளவன் சொல்லிக்கிட்டாலும் அவன்கிட்ட ஒரு அனுபவமும் கிடையாது. அவன் எத்தனை பாசையும் பேசிட்டு அவன்கிட்ட ஒரு அனுபவமும் கிடையாது. அவன் சீரோ. ஏன் இன்னைக்கு இந்த சுவிசேஷம்லாம் கேட்கும் போது ஓஹோ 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 ஓஹோன்னு இருப்பான். நாளைக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை தான் வரும், அது செய்தா கொள்ளான்னு அவன் விழுந்துட்டான். அப்ப எதுதான் முக்கியம்? உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு முக்கியம். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் நான்குல இருந்து ஒன்பது வரைக்குள்ள வசனத்தை வேகமா வாசித்துருங்க.
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி
என்ன சொல்லுது? உலகத்துல என்ன உண்டா? இச்சை உண்டு. நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்துல இருந்து உங்களை இனி ஒரு உலகத்துல ஆண்டவர் கொண்டு வைக்க சொல்லல. இந்த உலகத்துல தண்ணியில தாமரையில இருக்கிற மாதிரி தான், அதுல எவ்வளவுதான் தண்ணி விட்டாலும் ஒட்டாது. அப்ப இந்த உலகத்துல தான் இருக்கிறோம். இந்த உலகம் இச்சைகள் நிறைந்ததுதான். அதுல இருந்தாலும் நீங்க அந்த கேட்டுக்கு தப்பி ம்
திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு
எப்படி உங்க சுபாவம் மாறிதான் ஆகணும். நீங்க சொல்ல முடியாது நான் உலகத்துல இருக்கேன் இச்சைக்கு அடிமையாயிட்டேன்னு. இல்ல. ம்
மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ம் வாக்குத்தத்தம், வாடா கிரீடம், ஜீவ கிரீடம் உங்களுக்குன்னு இருக்கு.
இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்
அப்படி இருக்கும் போது நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணுமா? நல்ல படுத்து தூங்குங்க, பாவம் செய்யுங்கன்னு இல்ல, அதிக ஜாக்கிரதை. வாசிங்க.
இப்படி இருக்க நீங்கள் அதிக ர- ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும்
ம் அப்ப முதல்ல என்ன, எந்த ஒரு அனுபவமுமே சும்மா கிடைக்காது. அப்ப ஒண்ணுக்கு கூட ஒண்ணு சேர்ந்து இருக்கிறதுனால ஒன்னு அடைந்து இனி ஒன்று அடைஞ்சு இனி ஒன்று அடைஞ்சு இனி ஒன்று அடைஞ்சு தான் வாழ்க்கையில ஸ்திரப்படணும். இப்ப பாத்தீங்கன்னா மதில் என்று சொல்லும் போது பாதுகாப்பு. ஆனா அந்த பாதுகாப்பு ஒரு கல் வச்சோடனே வந்துருதா? இல்ல, மண்ணுக்கு அடியிலையும் தோண்டி கல் போட வேண்டியது இருக்கு, ஒரு குறிப்பிட்ட தூரம் கல் கட்ட வேண்டியது இருக்கு, அதுக்கு மேலதான் வேற கட்டைகள் வைக்க வேண்டியது இருக்கு. இது இவ்வளவு சேர்ந்தாதான் என்னது ஒரு மதில், ஒரு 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 பாதுகாப்பு. அப்ப அதுதான் இங்க சொல்றாங்க, எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும். இச்சை அடக்கம்னு சொல்லி ஸ்டார்டா எடுத்த உடனே முதல்ல வராது. என்ன சொல்லப்பட்டிருக்கு? ம்
உங் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தை தைரியத்தோட ஞானத்தையும்
விசுவாசம் வேணும், தைரியம் வேணும், ஞானம் வேணும். ஏன் தெரியுமா? இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்போது, ஆசை இச்சைக்குரிய எண்ணங்கள் வரும்போது, இது எனக்கு மட்டும் புதுசல்ல, நான் பலவீனன் இல்லை, இது எல்லாருக்கும் உள்ளதான், சீ போன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஞானம் வேணும். ம்
ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும்
அந்த ஞானம் இருந்தா இச்சை அடக்கம் வரும். இது எப்படி தெரியுமா ஞானம் இருக்கு? ஐயோ நான் பலவீனன் அதனால பாவம் செய்றேன். இல்லை, அது ஞானம் இல்லை, அது சாத்தானுடைய அந்தகார புத்தி.
அதை அனுபவிச்சாலும் ரெண்டு நிமிஷம் ரெண்டு மணிக்கூர் நான் பார்த்தாலும் அதுக்கப்புறம் எனக்கு நிம்மதி இல்லை. எதுக்கு அது பார்க்கணும்? தேவையில்லை. ஞானம் செயல்படுது, இச்சை அடக்கம் உருவாகுது. என்ன சொல்லுது? பாரு பாரு பாருன்னு சொல்லுது. ஞானம் சொல்லும், ரெண்டு மணிக்கு சந்தோஷமா பார்க்கலாம், ரெண்டு மணிக்கு முடிஞ்சு எல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கும்போது துக்கம் உருவாகுது. அப்ப ஏன் அந்த துக்கத்தை நான் இப்பவுமே வாங்கணும்? தேவையில்லை. ஞானம் ஞானத்தை கீழ்ப்படுறீங்க, என்ன உண்டாகுது? இச்சை அடக்கம் உருவாகுது. ம்
இச்சையடக்கத்தோட பொறுமையும்,
என்ன கொஞ்சம் உள்ள ஒரு சின்ன போராட்டம் இருக்கும். ரெண்டு மூணு நாள் வேண்டாம் வேண்டாம் சொல்லி ஒதுக்கி ஒதுக்கி வைங்க, உங்களுக்குள்ள பொறுமை உருவாகும். அதுக்கப்புறம் அந்த எண்ணம் வந்தாலும் அது பெருசா உங்களுக்குள்ள நெருக்கி ஏவாது. அந்த பொறுமை இன்னும் பலன் கொண்டு ம்
பொறுமையோட தேவ பக்தியையும்,
அதுக்கப்புறம் தான் தேவபக்தி வருது. இப்ப என்ன, எடுத்தோடனே தேவபக்தி வேணும். ஆனா அனுபவம் இருக்கா? யார்கிட்ட இருக்கு விசுவாசம்? யார்கிட்ட இருக்கு தைரியம்? யார்கிட்ட இருக்கு பொறுமை? யார்கிட்ட இருக்கு இச்சை அடக்கம்? இதெல்லாம் உள்ள அடக்குனது தானே அடுத்து தானே வருது தேவபக்தி. ம்
தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள்.
ம்
இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராய்
ம் பாருங்க, இந்த அனுபவங்கள் உங்களுக்குள்ள கால் மடங்கு இல்ல அரை மடங்கு இருக்கணும்னு இல்ல. இவைகள் எல்லாமே எப்படி இருக்கணும்? விசுவாசம், பொறுமை, இச்சையடக்கம் எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கணும். அது பெருகணும். இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? இன்னைக்கு பயங்கர விசுவாசம் இருக்கும், இன்னைக்கு பயங்கர இச்சையடக்கம், இன்னைக்கு பயங்கர தைரியம், நாளைக்கு எல்லாம் கீழ் நோக்கி போகும்.
இ- இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது.
ம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அனுபவத்தை நீங்க நிலையா உடையவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணி பெருகக்கூடியவர்களாய் இருந்தீங்கன்னா நீங்க அதுக்கு பிறகு விழக்கூடியவங்களே இல்லை, உங்களுக்கு வாழ்க்கையில வீழ்ச்சியே இல்லை.